உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். அதான் உங்களுக்கு கொடுக்கிற வாக்கு தத்தம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவர்களுக்கு தான் இந்த வாக்கு தத்தத்தின் ஆசீர்வாதம். நீ வெளியில வேலை செய்கிற இடத்துல, பிசினஸ் பண்ற இடத்துல, விவசாயம் செய்கிற இடத்துல உன் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதத்தை நீ காண்ப. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய அன்பை நினைத்து அவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். தேவன் எனக்கு என்ன ஆசீர்வாதம் வைத்திருக்கிறார், என்னை எப்படி நடத்த போகிறார் என்பதை அறிந்து கொள்ள அநேகருக்கு விருப்பம். அப்படித்தானே? ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதம் ரெண்டாவது வசனத்தை பாருங்க. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். அதான் உங்களுக்கு கொடுக்கிற வாக்கு தத்தம். உங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். அதாவது நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க, உங்க வாழ்க்கையில நன்மையான ஆசீர்வாதம் உண்டாகும். You shall be a blessed and it shall be a well with you. அதாவது ஆண்டவர் சொல்றாரு, நீ ஆசீர்வாதமா இருப்ப, எல்லாம் நன்மையா நடக்கும். அதான் ஆண்டவர் சொல்றார், பாக்கியமும் நன்மையும் உங்க வாழ்க்கையில இந்த மாதத்துல ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தரப்போகிறார், நன்மையானதை வைத்திருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஆனா யாருக்கு இது ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார் தெரியுமா? கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவங்களுக்கு தான் இந்த வாக்கு தத்தம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவர்களுக்கு தான் இந்த வாக்கு தத்தத்தின் ஆசீர்வாதம். அப்போ கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்கள் நிறைய பேர் பக்தியா நடப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? கோயில் கோயிலா பக்தியா போய் சாமி கும்பிடுவாங்க. ஆனா பண்ணாத அட்டூழியெல்லாம் பண்ணி நாட்டையே கொள்ளையடிப்பாங்க, சூறையாடுவாங்க, மற்றவங்களை ஏமாத்துவாங்க, எதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஆனா பக்தியா இருப்பாங்க. அதனால கிறிஸ்தவ மார்க்கத்திலே நிறைய பேர் அப்படிதான். சர்ச்சுக்கு வந்தால் பக்தியா, ரொம்ப பயபக்தியா அப்படி ஜெபிக்கிறது செய்கிறது எல்லாமே இருக்கும். வெறும் பக்தி பிரயோஜனம் அல்ல, கர்த்தரை குறித்த பயம் நமக்குள்ள இருக்கணும். இந்த கடவுள் பக்தி அப்படின்னு சொல்லி இந்த பக்தியை மாத்திர சார்ந்து இருக்கிறவங்க தான் நிறைய பேர் பாருங்க, துன்மார்க்கத்தில் இருப்பாங்க, அசுத்தத்தில் இருப்பாங்க. ஆனா கடவுளை குறித்த பயம் உள்ளவங்க பாருங்க, அவங்க பாவத்துக்கு விலகி ஜீவிப்பாங்க.
யோபு முதலாம் அதிகார எட்டாம் வசனத்துல ஆண்டவரை யோபை குறித்து சாட்சி கொடுக்கும்போது, அவன் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவன். அதுதான் கடவுள் பயம். உண்மையா ஆண்டவர் மேல உங்களுக்கு ஒரு பயம் இருந்தா பொல்லாப்புக்கு விலகுவீங்க, பாவத்துக்கு விலகுவீங்க, அநியாயத்திற்கு விலகிடுவீங்க. அப்படி அநியாயத்திற்கும் பாவத்திற்கு விலகி ஜீவிக்கிற ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறவர்கள் யாரோ அவங்க வாழ்க்கையில பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். கடவுள் பயமே கிடையாது. இஷ்டப்படி அலையிறது, செய்யறது, பேசுறது, அநியாயம் பண்றது, அடுத்தவங்களை துக்கப்படுத்துறது எல்லாத்தையும் பண்ணிட்டு பக்தியா மட்டும் இருக்கிறது. தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்துவாங்க நிறையா, பிரயோஜனம் கிடையாது. ஆண்டவர் எதிர்பார்ப்பது வெறும் பக்தி அல்ல, கர்த்தரை குறித்த பயம். ஆண்டவர் என்னை கவனிக்கிறார், என் மீது நோக்கமாய் இருக்கிறார், நான் பேசுவது செய்வது செயல்கள் எல்லாவற்றையும் கவனித்து கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு கடவுள் பயத்தோட, ஒரு தெய்வ பயத்தோட வாழ்வதற்கு நம்ம அர்ப்பணித்து கொண்டா ஆண்டவர் சொல்றார், உன் வாழ்க்கையில பாக்கியமும் நன்மை உண்டாகும். என்ன நன்மை, என்ன ஆசீர்வாதம் ஆண்டவர் தருவாரு? ஒரு மூன்று காரியத்தை ஆண்டவருடைய இந்த வசனம் சொல்லிருப்பாருங்க. இந்த அதிகாரத்துல வாசிக்கும் போது, முதலாவது, உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். ரெண்டாவது வசனத்துல ஆண்டவர் சொல்ல, உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். நம்ம எல்லாருமே உழைச்சி கஷ்டப்பட்டால் தான் சாப்பிட முடியல. ஒருவேளை நீங்கள் வேலை செய்து கொண்டு இருக்கலாம், அந்த வேலையிலிருந்து வரக்கூடிய வருமானம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஒருவேளை தொழில் செய்து கொண்டிருக்கலாம், தொழிலிருந்து வரக்கூடிய வருமானம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஒருவேளை விவசாயம் செய்து கொண்டிருக்கலாம், அதிலிருந்து வரக்கூடிய வருமானம் உங்களுடைய கையின் பிரயாசம். தேவன் நம்முடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிற தேவன். ஆனால் சோம்பேறிகளை ஆசீர்வதிப்பாரா? வேலை செய்யாம சோம்பேறியா சுத்திக்கிட்டு இருக்கிறவங்கள, வீட்டில் இருக்கிறவங்கள கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது. அதனால வேலை செய்யணும், உழைக்கணும், கஷ்டப்படணும், பிரயாசப்படணும். அந்த கையின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அந்த பிரயாசத்தை நீங்க சாப்பிடுவீங்க. யார்கிட்ட போய் கையை வேண்ட வேண்டியது வராது. நான் கஷ்டப்படுறவங்க ஹெல்ப் பண்ணுங்க, கையேந்து வேண்டியது வராது. உங்களுடைய கையின் பிரயாசத்தை தேவன் ஆசீர்வதித்து நீங்கள் அதில் புசித்து திருப்தியா சந்தோஷமா இருப்பீங்க. ஆண்டவர் இந்த கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கும் போது என்ன நடக்கும் தெரியுமா? உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல பன்னிரெண்டாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது ஆண்டவர் அழகாய் சொல்லுகிறார், நீ கையிட்டு செய்யும் வேலைகளையெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம், நீ வேலை செஞ்சாதான் ஆசீர்வாதம். ஒரு வேலை செய்யணும், ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், விவசாய நிலத்துல உழைக்கணும், ஏதோ ஒரு காரியம் பிரயாசப்படணும். அப்படி நீ பிரயாசப்படும் போது என் மகனே, என் மகளே, நீ சோர்ந்து போகாத, நான் உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பேன். நான் உன்னை ஆசீர்வதித்து வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வதித்து பெருக பண்றதுனால நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய். உன் கையின் பிரயாசத்திலிருந்து வரக்கூடிய ஆசீர்வாதத்தையே நீ சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தியாயிருப்பாய். கடன், பிரச்சனை, தேவை, பண நெருக்கடி அதெல்லாம் உனக்கு இருக்காது. நான் உன்னை கையின் பிரயாசத்தை உனக்கு ஆசீர்வதித்து நடத்துவேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இதுல நல்லா கவனிக்கணும். சிலர் வந்து ஒரு ஆசீர்வாதம் இல்லைங்க, வேலை செய்கிறேன் வேலை செய்கிறேன், சம்பாதிக்கிறீங்களா சம்பாதிக்கிறேன், சம்பளம் வருதா சம்பளம் வருது, பிறகு ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்றீங்க. நம்ம யோசிக்கணும். தேவனுடைய ஆசீர்வாதம் எப்படிப்பட்டதா இருக்கும் பாருங்க. ஒரு சமயம் ஒரு கணவன் மனைவி அந்த ஒரு சகோதரரோடு பேசி கொண்டிருந்தேன். அப்போ அவர்கிட்ட பேசும்போது நான் கேட்டேன், எப்படி உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய சம்பளம் போதுமானதாக இருக்குதா? அது சொன்னாங்க, நானும் மனைவி ரெண்டு பேரும் வேலை செய்கிறோம், ரெண்டு சம்பளம் வருது, ஆனால் ரொம்ப கஷ்டம் பிரதர். பிள்ளைகளை படிக்க வைக்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், பல தேவை இருக்குது. அப்போமா பணத்து கஷ்டம், பணக்குறைவு, சில சமயம் கடன் வாங்குகிற சூழ்நிலை, இப்படி தான் வாழ்க்கை இருக்குது அப்படின்னு ரொம்ப சலித்து கொண்டு சொன்னார். ரெண்டு பேரும் வேலை செய்கிறாங்க, ரெண்டு பேருடைய சம்பளம் வருது, ஆனால் வீட்டுக்குள்ளே ஒரு ஆசீர்வாதம் பரிபூரணம் இல்லை, இன்னும் குறைவு காணப்படுகிறது. அதே இடத்துல வேலை செய்கிற இன்னொரு சகோதரோடு பேசினேன். நீங்கள் எப்படி பிரதர், உங்கள் வீட்டில் யாரெல்லாம் வேலை செய்கிறீங்க? நான் மட்டும்தான் வேலை செய்கிறேன். நீங்கள் மட்டும் வேலை செய்கிற எப்படி சமாளிக்கிறீங்கன்னு கேட்டேன். இல்லை, என் மனைவியும் முதல்ல வேலை செய்துக்கிட்டு இருந்தாங்க, குழந்தை வந்த உடனே குழந்தையை கவனிக்கணும், நம்ம அதை சரியாக வளர்க்கணும்ல, அதனால் வேலையை விட்டுட்டு குழந்தையை கவனிக்கிறத பார்த்துக்கொள்கிறேன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டேன். இப்போ ஒரு ஆள், நான் ஒரு ஆள் தான் சம்பளம், ஆனால் ஒரு ஆள் சம்பளத்தில் எப்படி சமாளிக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் மட்டும் வேலைக்கு போகிறேன், நான் மட்டும் சம்பளம் வாங்குகிறேன், ஆனால் எங்களுக்கு ஒரு குறையும் இல்லை. ஆண்டவர் எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கிறாரு. வீட்டுக்கு வாடகை, பிள்ளை குழந்தைக்குரிய காரியம் எதுவும் எங்களுக்கு குறைவுபட்டதே இல்லை. அதில் இன்னொரு ஆச்சரியம் என்னென்னா, நாங்கள் வந்து மீதியானதை சேகரித்து வருகிறோம். எங்களுக்கு மிச்சம் இருக்குது, சேவிங்ஸில் நாங்கள் வச்சுருக்கிறோம். எங்களுக்கு குறையே இல்லாமல் ஒரு நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை தான் ஆண்டவர் தந்திருக்கிறார். பாருங்க, ஒரே இடத்துல வேலை செய்கிறாங்க, ரெண்டு பேர் சம்பாதித்து ரெண்டு சம்பள பணம் வருது, அங்கே குறைவு, கடன் பிரச்சனை, நெருக்கம். இன்னொருத்தர் சொல்கிறாங்க, ஒரே சம்பளம், ஆனால் வந்து நிறைவாக இருக்கிறோம், குறையில்லை, மிச்சமும் இருக்குது, நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோன்றாங்க. எது ஆசீர்வாதம்?
அப்போ மிச்சம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லைன்னா சம்திங் ராங். ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்கிறாரு? கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடந்தா நீ உன் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவாய், அதுல குறை இருக்காது, நீ கடன் வாங்குற சூழ்நிலை வராது. அப்படிதான் ஆண்டவருடைய வாக்கு தத்துவம். அப்ப நீங்க யோசிக்கணும், எங்க நம்ம தவறு செய்கிறோம்? உண்மையா ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறோமா? எங்காவது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்கிறோமா? அதை நீங்க யோசிக்கணும். பக்தியா இருக்கிறவங்க, சர்ச்சுக்கெல்லாம் போறாங்க, காணிக்கெல்லாம் கொடுக்குறாங்க, தசமபாகம்லாம் கொடுங்க, அந்த பக்தியெல்லாம் இருக்கட்டும், கர்த்தருக்கு கொடுத்த பயம் இருக்குதா? அதை தான் ஆண்டவர் பார்க்கிறார். பயம் இருந்தா பாவத்துக்கு நம்ம விலகி ஜீவிப்போம், பொல்லாப்புக்கு விலகி ஜீவிப்போம். அப்படிப்பட்டவங்களை தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பக்தியா இருந்துட்டு கண்டதை செஞ்சு துன்மார்க்கமாய் நடந்து இஷ்டப்படி நடந்து கொண்டு சாமி கும்பிட வரும்போது சர்ச்சுக்கு வரும்போது மட்டும் பக்தியா வந்து கும்பிட்டுட்டு ஆசீர்வாதம் வரும்னு நினைக்கிறீங்களா? இல்லை. அப்போ நீங்க எங்கேயோ தப்பு இருக்கிறது நீ யோசித்து பாருங்க. கர்த்தருக்கு ஒத்த பயம் என் வாழ்க்கையில இருக்குதா? எங்க வீட்டுக்குள்ள இருக்குதா? ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்துக்கு ஏதோ இடம் கொடுத்துருக்கிறோமா? அதெல்லாம் அப்புறப்படுத்தி நீங்க சரிப்படுத்திட்டு கர்த்தருக்கு பயந்து நடக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிறைவான ஆசீர்வாதம் வரும். ரெண்டாவது ஆண்டவர் சொல்றார் பாருங்க, அது நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதம் மூன்றாவது வசனத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா ஒரு அழகான காரியம் சொல்லப்படுகிறது. உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள், உன் பிள்ளைகள் பந்தி சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். குடும்ப ஆசீர்வாதம். ஒரு குடும்பம்ன்றது குட்டி மோட்சமா இருக்கணும். வீட்டுக்குள்ள வந்து ஒரு சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி இருக்கணும். அதுக்கு ரெண்டு பேர். முதலாவது ஆண்டு சொல்றாரு, உன்னுடைய மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். இஸ்ரேல் தேசம் போனீங்கன்னா பெரும்பாலான வீடுகளில் நான் கவனிச்சிருக்கிறேன், வீட்டுக்கு முன்னால திராட்சை செடி இருக்கும். பெரும்பாலான வீடுகளை பார்க்கலாம், வீட்டுக்கு முன்னால வாசல்ல அப்படியே பந்தல் போட்டு அப்படியே திராட்சை. அந்த சீசனுக்கு போனீங்கன்னா அப்படியே திராட்சை பழம் அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்கும் வீட்டுக்கு முன்னால. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அதுதான் வசனம் சொல்லுது, உன் மனைவி உன் வீட்டோரங்களில் திராட்சை செடியை போல இருப்பாள். அதாவது கனி தரக்கூடிய, பலன் தரக்கூடிய ஒரு திராட்சை செடியை போல் இருப்பாள் என்பதாக ஆண்டவர் சொல்றார். பெரும்பாலும் எல்லாருமே திராட்சை தோட்டம் வச்சிருப்பாங்க. முன்னால் இருக்கும் அல்லது சைட்லையாவது பின்னாலேயாவது திராட்சை தோட்டம் போட்டிருப்பாங்க. அது அவங்களுடைய பழக்கம். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உன் மனைவி அப்படிப்பட்டவளாக இருப்பானா, கனி கொடுக்கிறவளாக இருப்பாள். அப்போ ஒரு குடும்பம்னு வரும்போது மனைவி அப்படி இருந்தாதான் வீட்டுக்குள்ள சந்தோஷம். கணவன் என்னதான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு உழைத்து பணத்தை கொண்டு வந்தாலும் ஒரு மனைவி மூலமா அந்த குடும்பத்துல ஒரு நற்சாட்சி இருந்து சந்தோஷம் இருந்தாதான் மகிழ்ச்சி. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு அந்த ஆசீர்வாதத்தை நான் தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த ஆசீர்வாதம் நம்ம வீட்டில் இருக்குதான்னு யோசித்து பாருங்க.
ஒரு சமயம் ஒரு சகோதரர் சொன்னார், பிரதர் குடும்பம்னாலே பெரிய கஷ்டம், ஏன் இப்படி சலித்து கொள்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். என் மனைவி இருக்கிறாளே, அவங்க வீட்டார் வந்துட்டா ரொம்ப அன்பு கவனிக்கிறது எல்லாமே இருக்கும் பிரதர். எங்கள் வீட்டார் ஒருத்தர் வந்துட்டா முகமே மாறி போயிடும், எப்போ போவாங்க அப்படின்ற மாதிரி கண்ணிலேயே பேசுவா. அதனால் எங்கள் வீட்டார் யாரையும் நான் வீட்டுக்கே கூப்பிட்றதில்லை, எதுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி வர விடுறதில்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வேதனையோடு சொல்லுகிறார். அப்போ அவருடைய மனதில் ஒரு காயம் இருக்குது தன் மனைவியை குறித்து. ஏன்னா அவங்களுக்கு கனி இல்லாத ஒரு வாழ்க்கை, அன்புன்ற கனி இல்லை, சாந்தம்ன்ற கனி இல்லை, நற்குணம்ன்ற கனி இல்லையே இல்லை. அதனால அதனால அவருடைய உள்ளத்தில் பாதிப்பு. இன்னொரு சகோதரர் சொன்னார், பிரதர் என் மனைவி தான் என் குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். என்ன சொல்றீங்கன்னு கேட்டேன். நான் வந்து எந்த ராத்திரியில் எவ்வளோ பிந்தி வந்தாலும், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்தால் கூட, எத்தனை பேர் வந்தாலும் அந்த ராத்திரியில் கூட அவங்களுக்கு ஏதாவது செய்து கொடுக்க, டிஃபன் செய்து கொடுக்கணுன்னா இப்பயும் கூப்பிட்டு வந்தீங்க, நான் என்ன அப்படின்லாம் பேச மாட்டேன். முகம் சுளிக்காதபடி ரொம்ப அன்பாக எங்கள் நான் கூட்டிகிட்டு வர எல்லாருக்கும் நல்லா அன்பாக கவனித்து அவங்களுக்கு உபசரணை செய்து அனுப்ப சொல்லுவாங்க, உனக்கு ஒரு நல்ல மனைவிடா, இது மாதிரி கொடுத்து வச்சிருக்கணுமே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிற அளவுக்கு எனக்கு ஒரு நல்ல மனைவி, அதான் எனக்கு பெரிய ஆசீர்வாதம் அப்படின்னு சந்தோஷமாய் சொன்னார். உங்களை குறித்து உங்களுடைய கணவர் என்ன சொல்ல முடியும்? யோசித்து பாருங்க. ஆண்டவர் சொல்றார், உன் மனைவி வீட்டோரங்களில் கனிதரும் கொடியை போல் இருப்பாள். அதான் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு ஆசீர்வாதம். உங்க வீட்டில் ஒருவேளை இதுவரைக்கும் அப்படி இல்லை, நான் அப்படியே கஷ்டப்பட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீங்க ஜெபிச்சிங்கன்னா உங்களுடைய மனைவியினுடைய சுபாவங்களை கர்த்தர் மாற்றி விடுவார். அப்போ ஒரு மனைவி வீட்டு ஓரங்களில் கனி தருகிற திராட்சை செடியை போல இருக்கணுமா? அது ஒரு பெரிய ஆசீர்வாதம், ஒரு குடும்பத்துக்கான ஆசீர்வாதம். அது ஆண்டவர் சொல்றார், உனக்கு உன்னுடைய கையின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிக்கிறது மாத்திரம் அல்ல, உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். அந்த ஆசீர்வாதம், அந்த நன்மை, மனைவியை கண்டடைகிறவன் நன்மையை கண்டடைகிறான் அப்படின்னு பைபிள் இருக்க. மனைவி வருவது நல்லது, அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அப்போ அதுக்குள்ள அந்த மனைவி மூலமா நன்மையான காரியம் இந்த குடும்பத்துல நடக்கணும், அந்த ஆசீர்வாதம் குடும்பத்துல உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இதுவரை நீங்க யார் நிமித்தம் காயப்பட்டு வேதனைப்பட்டு இருக்கிறீங்களோ அவங்க நிமித்தமா சந்தோஷமாய் மகிழ்ந்து களி கூறும்படிக்கு செய்வார். எனக்கு ஒரு ஊழியக்காரரை தெரியும். அவங்க ஜெபரை வச்சு நல்ல ஊழியெல்லாம் செய்கிறாங்க. அவங்க மத்தியில் நான் கூட்டத்துக்கெல்லாம் போயிருக்கிறேன். என்னை பிரசங்கம் பண்ண கூப்பிட்டு அநேக வருஷங்களுக்கு முன்னால். அவங்களுக்கு ஒரு நல்ல குடும்பம், மனைவி பிள்ளைகள்லாம் உண்டு. ஒருத்தர் வந்து ஒரு சாட்சி சொன்னாங்க. அவங்க கிறிஸ்துவ அறியாதவங்க. இந்த ஜெபரைக்கு போனால் அந்த ஊழியக்காரர் ஜெபெல்லாம் பண்ணுவாங்க, வியாதியெல்லாம் சுகமாயிரும் அப்படின்னு சொன்னதுனால ஒரு கிறிஸ்துவ அறியாத குடும்பத்தார் வியாதிப்பட்டு அவங்க போயிருக்கிறாங்க. என்ன போனால் அப்போ சர்வீஸ் கிடையாது, கூட்டம் இல்லாத நாட்களில்.
போய் தேடி இருக்காங்க. அந்த ஊழியக்காரர் அங்கே வீட்டில் இல்லை, அவர் வெளியே ஊழியத்துக்கு வெளியூர் போயிருக்கிறார். அவருடைய மனைவி அவங்கள பார்த்துட்டு வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு உட்கார வச்சு அன்பாக பேசி காஃபி குடிக்கிறீங்களா கொண்டு வந்து காஃபிலாம் கொடுத்து எங்கேருந்து வந்தீங்கன்னு ரொம்ப அன்பாக விசாரித்து, அவங்க வந்து ஊழியக்காரர் வந்து வெளியே ஊழியத்துக்கு போயிருக்கிறாங்க, அவங்க வந்த உடனே நீங்கள் வாங்க, உங்களுக்காக அவங்க ஜெபம் செய்வாங்க, நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன் அப்படிலாம் சொல்லி ரொம்ப அன்பாக சொல்லி அனுப்புனாங்களே. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம், யாரோ இவங்க, நம்ம யாரோ அவங்க யாரோ, ஆனால் ஒரு சொந்தங்களை போல் அன்பாக விசாரித்து நமக்கு காஃபிலாம் கொடுத்து பேசி, அந்த ஊழியக்காரர் வெளியே போயிருக்காங்க, நீங்கள் வந்த உடனே வாங்கன்னு இவ்வளோ அன்பாக நம்மகிட்ட ஒரு கரிசனையாக பேசுகிறாங்களேன்னு சொல்லி அந்த அன்பினால் ஈர்க்கப்பட்டு சர்ச்சுக்கு வர ஆரம்பித்தாங்க. இயேசுவை அறிந்து கொண்டாங்க, ரட்சிக்கப்பட்டாங்க. அவங்க சொல்கிறாங்க, அந்த ஊழியக்காவுடைய மனைவி நிமித்தம் நான் இயேசுவை அறிந்து கொண்டேன் என்பதாக. பார்த்தீங்களா, ஒரு மனைவி எப்படி இருக்கணுமா? கனிதரும் திராட்சை செடி கொடியை போல. நம்ம அப்படி இருப்பதற்கு உங்களை அர்ப்பணித்து கொள்ளுங்க. அப்போ ஆண்டவர் சொல்லுகிற இந்த பாக்கியமும் நன்மையும் உங்களுடைய குடும்பத்தில் உண்டாயிருக்கும். ஆண்டவர் கட்டாயம் இந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், கட்டாயம் அருளி செய்வார். அடுத்து இன்னொரு ஆசீர்வாதம் பாருங்க. உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். பிள்ளைகள், உங்களுடைய மனைவி, பிள்ளைகள். அப்போ கணவன், மனைவி, பிள்ளைகள், ஒரு குடும்பத்தின் ஆசீர்வாதம் தான் ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். கணவன், நீ வேலை செய்து உன் கையின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். வருமானம் போதலையா, நான் பெருக பண்ணுவேன். வியாபாரத்தில் போதுமான வருமானம் இல்லையா, நான் அதை பெருக பண்ணுவேன். விவசாயத்தில் போதுமான வருமானம் இல்லையா, நான் ஆசீர்வாதத்தை பெருக பண்ணுவேன். நீ திருப்தியாக சாப்பிடும்படிக்கு நான் ஆசீர்வதிப்பேன். அது ஆண்டவர் வாக்கு தத்தம். உன்னுடைய கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படும். அப்புறம் வீடு, மனைவி, பிள்ளைகள். ஒரு குடும்பத்துக்கு வந்தால் மனைவி பிள்ளைகளோட மகிழ்ந்து இருப்பார். ஒரு மனிதனுக்கு தேவையான முழுமையான ஆசீர்வாதம் அது ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். நீ வெளியில வேலை செய்கிற இடத்துல, பிஸ்னஸ் பண்ற இடத்துல, விவசாயம் செய்கிற இடத்துல உன் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதத்தை நீ காண்ப. வீட்டுக்கு வந்தா உன் மனைவி இப்படிப்பட்ட நல்ல குணமுள்ள ஒரு ஒரு கனி கொடுக்கிற ஒரு செடியாக கொடியாக இருக்கிறதை நீ காண்ப. அது உன் பிள்ளைகள் பந்தி சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். ஒரு முழுமையான ஆசீர்வாதம் தேவன் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகள். இந்த ஒலிவ மரம் இருக்கிற ரொம்ப செழிப்பான மரம், அவ்வளோ ஈஸியாக அது வந்து பாதிக்கப்படாது. பாருங்க, நோவா காலத்தில் அது எல்லா பூமியே தண்ணீருக்குள்ள மூழ்கி போன போதும் அந்த ஒலிவ மர தான் நல்ல செழிப்பாக செத்து போகாமல் அந்த மரம் உயிரோடு கூட இருந்து அதனுடைய இலையைத்தான் அந்த புறா கவி கொண்டு வந்தது என்பதை நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். ஒலிவ மரம் வந்து நல்ல செழிப்பானது. எங்கே ஆயில் அதனுடைய இலையில, தண்டில, காயில எல்லாத்துலையும் அந்த ஒலிவ எண்ணெய் இருக்குமா. அதனால அது ஒரு செழிப்பான ஒரு நல்ல ஒரு மரம். அதுக்கு தான் அந்த ஒலிவ மரக்கன்றுகள் என்று சொல்லப்படும். உங்க பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பாங்க, அது மாதிரி செழிப்பாக இருப்பாங்க. சில ஒலிவ மரம்லாம் ஆயிரக்கணக்கான வருஷம். எருசலேமுக்கு போனால் இயேசு கெத்செமனே தோட்டத்தில் ஜெபித்த இடத்துல ரெண்டாயிரம் வருஷமா உயிரோடு இருக்கிற ஒலிவ மரத்தை நான் பார்த்தேன். இப்பவும் அது பலன் கொடுக்கிறாரு. அந்த அளவிற்கு அது செழிப்பா இருக்கிறதை பார்க்க முடிந்தது. அதை மாதிரி உன் பிள்ளைகள் பந்திய சுற்றில் ஒலிவ மர கன்றுகளை போல இருப்பார்கள். பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆண்டவர் சொல்ற, உன் பிள்ளைகளின் பிள்ளைகள் அதை காண்ப ஆறாம் வசனத்தில் உன் சந்ததியின் ஆசீர்வாதம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு ஒரு சகோதரரை தெரியும். அவர் ஒரு மில்லில் வேலை செய்து கொண்டிருந்தார். ஏழு மணிக்கெல்லாம் அவர் வந்து டியூட்டிக்கு போயிடணும். அப்போ நான் ஒரு நாள் அவரோடு பிரயாணப்படுகிற ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தாரு. அவன்கிட்ட பேசிக்கொண்டே வந்தேன். அப்போ நான் கேட்டேன், ஏழு மணிக்கு ஆஃபீஸில் இருக்கணும்னா அப்போ நீங்கள் காலையிலே எழும்பி ஆஃபீஸ்க்கு போகணும்ல? ஆமாம், காலையிலே எழும்பி போகணும். அப்போ எப்போ ஜெபம் பண்ணுவீங்க? விடியற் காலையில் எழும்பி ஜெபம் பண்ணிடுவேன் பிரதர். அதிகாலையில் விடியற் காலையில் எழும்பி ஒரு மணி நேரமாவது ஜெபம் பண்ணி வேதம் வாசித்து நல்லா ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்த அப்புறம் தான் நான் வேலைக்கு. ஒரு நாளும் பிந்தி போவதில்லை. Correct time. முந்தின முந்தி தான் இருப்பேன் தவிர பிந்தியெல்லாம் போகிறதில்லை. வேலை முடிஞ்சு ஈவினிங் வந்த பிறகு ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணிடுவேன். ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணிடுவேன். வேலையில் நம்ம உண்மையாக இருக்கணும்ல, அது ஆண்டவர் கொடுத்த வேலை, நம்ம அதில் உண்மையாக இருக்கணும்ல. அதனால் நான் உண்மையாக இருப்பேன். அதில் அவருடைய வாழ்க்கையை நான் பார்த்திருக்கிறேன், மற்றவங்க மூலமாகவும் கேட்டு அறிந்திருக்கிறேன். அதாவது கர்த்தருக்கு பயந்து ஒரு நேர்மையாய் நடக்கிற ஒரு வாழ்க்கை அவங்க வாழ்ந்தாங்க. அதனுடைய விளைவு என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. அப்போது நான் ஒரு பட்டணத்துக்கு போயிருக்கும்போது அங்கே இருக்கான்னு கேள்விப்பட்டு அவங்கள பார்க்கணுன்னு போனேன். அப்போ வீடு நல்ல பெரிய வீடு, அவருடைய பிள்ளைகள், குடும்பம், மனைவி சந்தோஷமாக இருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன் அவங்கள்ட்ட பேசும்போது, ஆமாம், ரிட்டையர்டான பிறகு இங்கே வந்து செட்டில் ஆகிட்டேன் பிரதர், பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. நான் வேலை செய்கிற பிள்ளைகள் பிஸ்னஸ் பண்ணி அநேகருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. பிள்ளைகள் பாருங்கள், அருமையான வீடு கட்டி இருக்கிறாங்க. அப்பா அம்மாவை நீங்கள் வந்து இங்கே எங்கள் கூட சந்தோஷமாக இருக்கணும்னு வச்சுருக்கிறாங்க. நல்ல பெரிய வீடு, வசதியான வீடு, பிள்ளைகள் வந்து ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க.
அது மாத்திரம் அவங்க சந்தோஷமா சொன்னாரு, பிள்ளைகள் ஞாயிற்றுக்கிழமை எல்லா பிஸ்னஸ் எல்லாம் மூடிட்டு சர்ச்சுக்கு போய் நாள் முழுவதும் ஆண்டவருக்காக இருக்கிறாங்க, ஊழியம் செய்கிறாங்க, கர்த்தருக்கு சாட்சியா இருக்கிறாங்க. ஆண்டவர் சந்தோஷமா வச்சிருக்கிறார். என் பிள்ளைகள் வாழ்க்கை கண் முன்னால் ஆசீர்வாதமாக இருக்கிறதை பார்க்கிறேன்னு சொன்னாங்க. அதுதான் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம். அதை தாண்டி சொல்லுவன், பிள்ளைகள் பந்தய சுற்றில ஒலிவ மர கன்றுகளை போல இருப்பார்கள். நீங்க உங்களுடைய பிள்ளைகளை குறித்து அப்படி சொல்லணும். இல்லை, என் பிள்ளை குறித்து ஒரே வருத்தமாக இருக்குது, வேலையும் இல்லை, சும்மாவே சுற்றுறோம், அவனுடைய எதிர்காலம் இப்படி இருக்க போதோ, அப்படி வேதனையில் இருக்கிறீங்களா? அது அல்ல. ஆண்டவர் உங்களுக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதம், உங்களுடைய பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளை போல இருப்பாங்க, அவங்க ஆசீர்வாதமாக இருப்பாங்க, பலன் கொடுக்கிறவளாக இருப்பாங்க அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க அதை விசுவாசிக்கிறீங்களா? நீங்க இப்ப இருக்கிற சூழ்நிலை பார்த்துட்டு முறுமுறுத்து சோர்ந்து போய், என் மனைவி இப்படி, என் பிள்ளைகள் இப்படி, என்ன குடும்பம், என்ன வாழ்க்கை, சோர்ந்து போகாதங்க. இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து உங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டீங்கன்னா உங்க வீட்டுக்குள்ள மாற்றம் வரும், உங்களுடைய கையின் பிரயாசத்துல மாற்றம் வரும், உங்களுடைய வருமானத்தில் ஒரு மாற்றம் வரும். இதுவரை குறைவு குறைவு குறைவுன்னு வாழ்ந்திருக்கலாம், இனி நிறைவான ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய கையின் பிரயாசத்துல கர்த்தருடைய ஆசீர்வாதம் வந்துட்டா அதுல மிச்சம் உண்டாகும்படி கர்த்தர் ஆசீர்வதித்து விடுவார். இன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்துக்காக நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். இதுவரை காணப்பட்ட குறைவுகள், இதுவரை காணப்பட்ட வேதனைகள், இதுவரை காணப்பட்ட முறுமுறுப்புகள், இதுவரை காணப்பட்ட பிள்ளைகளை குறித்த வருத்தம், குடும்பத்தை குறித்த ஒரு வேதனை எல்லாம் நீங்கி உங்களுடைய குடும்பமே ஒரு குட்டி மோட்சமாய் மாறும்படி ஒரு முழுமையான ஆசீர்வாதம், உங்களுடைய கையின் பிரயாசத்தில் ஆசீர்வாதம். உங்களுடைய மனைவி கனிதரும் திராட்சை கொடியை போல இருப்பாங்க, பிள்ளைகள் ஒலிவு மர கன்றுகளை போல இருப்பாங்க. ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதம் எங்களுக்குரியது, எங்கள் குடும்பத்துக்குரியது அப்படின்னு விசுவாசித்து நீங்க ஜெபிச்சா இந்த ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும். அதுக்கு தான் அவர் சிலுவைக்கு போனார். தன்னை பலியாய் கொடுத்து என் பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கணும், நம்மை ஆசீர்வதிப்பதற்காக அவருடைய கைகளிலே தழும்புகளை ஏற்றுக்கொண்டார். அந்த தழும்புள்ள கரத்தினால் ஆசீர்வதிக்கும் ஒரு காரியங்கள், சூழ்நிலைகள் தலைகளாய் மாறும். விசுவாசிக்கிறீங்களா? இப்ப நான் ஜெபிக்க போகிறேன். இந்த ஆசீர்வாதம், இந்த மூன்று விதமான ஆசீர்வாத நன்மை உங்களுடைய வாழ்க்கையில உண்டாயிருக்க பாக்கியமும் நன்மையும் பெற்றவர்களாய் மகிழ்ந்திருக்கும்படிக்கு நான் ஜெபிக்க போகிறேன். ஜெபிக்கலாமா? அப்படியே கண்களை மூடி, ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தம் எனக்குரியது, என் குடும்பத்திற்குரியது.
பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று வாக்கு கொடுத்தீர். இந்த பாக்கியமும் நன்மையும் என் வாழ்க்கையில எங்க குடும்பத்தில உண்டாயிருக்கும். நான் இதை விசுவாசிக்கிறேன். எனக்காக சிலுவையிலே மரித்து ரத்தம் சிந்தி எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை உண்டாக்கி கொடுத்த இயேசுவே, இந்த வாக்குத்தத்தம் எனக்குரியது. நான் விசுவாசிக்கிறேன். என் வீட்டுக்குள்ள மாற்றம் வரும், என்னுடைய வருமானத்தில் செழிப்பும் நன்மையும் வரும், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் சாட்சியாய் உயர்த்தப்பட்டதாய் இருக்கும். நான் விசுவாசிக்கிறேன். இந்த வாக்குத்தத்தம் எனக்குரியது, எங்கள் குடும்பத்திற்குரியது அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. வாய் திறந்து ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று வாக்கு கொடுத்த தேவன் கையின் பிரயாசத்திலே ஆசீர்வாதம், குடும்பத்துக்குள்ளே மனைவி பிள்ளைகள் மூலமாய் ஆசீர்வாதம். இன்றைக்கு காணப்படுகிற முறுமுறுப்புகள் வேதனைகள் எல்லாம் விலகி குடும்பத்துக்குள்ளே சந்தோஷம், மனமகிழ்ச்சி, செழிப்பும் உண்டாகும்படி கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகள் விலகட்டும், ஆசீர்வாதத்தை கெடுத்து போடுகிற சத்துருடைய கிரியைகள் விலகட்டும். இன்று முதல் கையின் பிரயாசமாகிய வருமானத்திலே நிறைவான ஆசீர்வாதம் உண்டாகும்படி அவருடைய வருமானத்தை பெருக பண்ணி கர்த்தர் குறைவுகளை நிறைவாக்கி ஆசீர்வதியும். குடும்பத்துக்குள்ளே சமாதானம் சந்தோஷம் உண்டாயிருக்கும்படிக்கு வியாதிகளை எல்லாம் விலக்கி போடுவீராக. வியாதிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். குடும்பத்துக்குள்ளே காணப்படுகிற தேவைகளை எல்லாம் கர்த்தர் சந்தித்து ஆசீர்வதித்து மகிழ பண்ணும். பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும். ஒலிவு மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள் என்று சொன்னீரே. அவருடைய படிப்பை ஆசீர்வதியும், வேலையை ஆசீர்வதியும், தொழிலை ஆசீர்வதியும். குழந்தை இல்லாத குடும்பத்தில் குழந்தை செல்வத்தை அருளி கர்த்தர் ஆசீர்வதியும். பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் என்ற வாக்கின்படி அந்த சந்ததியின் ஆசீர்வாதம் இந்த குடும்பத்தில் உண்டாயிருக்கட்டும். ஆண்டவரே, யார் யார் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் இந்த ஆசீர்வாதம் அவருடைய குடும்பத்திலே பலிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவளை ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். பாக்கியமும் நன்மையும் அவளுக்கு உண்டாயிருக்கட்டும். இன்று முதலே இந்த ஆசீர்வாதங்களை காணட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் வாக்கு கொடுத்தபடி உங்களுக்கு பாக்கியத்தையும் நன்மையும் அருளி செய்து விட்டார். குடும்பமா இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிங்க. உங்களுடைய குடும்பத்தில் பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருப்பதை காண்பீங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.